அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பனிரெண்டு ராசிக்காரவங்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதத்தில் அதிர்ஷ்ட தேதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும், இந்த பன்னிரெண்டு ராசிக்காரவங்களுக்கும் சந்திராஷ்டம தேதிகள் எந்தெந்த தேதிகள் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நான் கொடுத்துருக்குறேன். நண்பர்களே, இந்த பதிவை விருப்பம் உள்ளவங்க மட்டும் பாருங்கள், விருப்பம் இல்லாதவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். பொதுவாகவே அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது நமக்கான ஒரு பர்சனல் விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த தேதிகளில் பண்ணுகின்ற போது அது நல்லதாக நடக்கும் அப்படிங்கிறது தான். ஒரு கொடுக்கல் வாங்கல், ஒரு போக்குவரத்து, ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புக்காக தேடி நம்ம பயணிக்கக்கூடிய அமைப்பு, இப்படியாக சொந்த விஷயங்கள் அப்படிங்கிறது அவங்கவுங்களுக்கு ஒரு விஷயங்கள் இருக்கும். அதை இந்த தேதியில் பண்ணுனா அது ஒரு தடை தாமதம் இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் அதை. அதனால தான் இந்த தேதிகளை வந்து நம்ம அதிர்ஷ்ட தேதிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது பல வகையிலும் நமக்கு ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். அதனால் நல்ல நாள் பார்த்து ஒரு காரியத்தை செய்யணும்னு சொல்கிற மாதிரி அந்த தேதியில் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது தான். சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது அந்த தேதிகளில் ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மளை தேடி வர்றது. பொதுவாக அன்றைக்கி பார்த்திங்கன்னா சில பேருக்கு வேலைப்பளு அதிகமாக இருக்கும், செஞ்சு முடிக்க முடியாது. என்ன தான் வேலை செஞ்சாலும் அங்கே வேலை செய்கிற இடத்துல மேல் அதிகாரிகள்கிட்ட நல்ல பேர் வாங்க முடியாது. ஏதாவது ஒரு குளறுபடி நடந்துடும், அது நம்மளை அறியாமலே நடந்துடும். இதனால் வந்து மனசு பார்த்திங்கன்னா ஒரு தெளிவில்லாமல் இருக்கும், ஏதோ ஒரு ஒரு குழப்பம், அதனால் ஒரு விரக்தி மனப்பான்மை மாதிரியெல்லாம் இருக்கும். சில நேரம் ஒரு காரியத்துக்காக நம்ம பயணிச்சிருப்போம், அந்த பயணத்தில் வந்து அலைச்சல் ஏற்பட்டுரும். அந்த போன காரியம் அன்றைக்கி சக்ஸஸ் இல்லாமல் ஆயிரும். ஒரு முக்கியமான விஐபி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி நம்ம யோசிக்காமல் பிறப்பிட்டிருப்போம். அன்றைக்கி சந்திராஷ்டம தினமாக இருக்கும், போயிடுவோம். ஆனால் அன்றைக்கி போய் அவங்களால நமக்கு ஒரு காரியம் நடக்காமல் போயிடும். அடுத்த வாரம் பார்க்கலாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திருப்பி அனுப்பிச்சிருவாங்க. நம்ம ஒரு மிகுந்த ஆவலோடு போயிருப்போம், ஆனால் அது நடக்காது. இப்படியான நாட்கள் அப்படிங்கிறது நமக்கு விரயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும், மனசோர்வு கொடுக்கும், அலைச்சலை கொடுத்து அதனால் வந்து மன நிம்மதி குறைபாடெல்லாம் ஏற்பட்டுரும். தேவையில்லாத வீண் வம்பு வழக்குகளெல்லாம் வந்து சேரக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கலெல்லாம் நமக்கு பண பரிவர்த்தனையெல்லாம் பார்த்து கவனமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்களெல்லாம் இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத பார்த்து பண்ணணும். சரி, இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது முதலாவதாக மேஷம் ராசி. மேஷ ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நான்கு தேதிகள் மேசராசிக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான தேதிகளாக இருக்கும். சந்திராஷ்டம தேதிகள் பார்த்தாக்கா இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று தேதிகள் சந்திராஷ்டம தேதிகள்.
ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாம் தேதி, பதினோராம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி இந்த நான்கு தேதிகள் ஒரு மிகுந்த யோகமான தேதிகள். சந்திராஷ்டம தேதிகள் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று இந்த இரண்டு தினங்கள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுனம் ராசி நண்பர்களுக்கு நான்காம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு இந்த மூன்று தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசிக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் மூன்றாம் தேதி, ஏழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி இந்த நான்கு தேதிகள் அதிர்ஷ்டம் மிகுந்த தேதிகளாக இருக்கும். சந்திராஷ்டம தேதிகள் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த மூன்று தேதிகள் சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மம் ராசிக்கு ஒன்பதாம் தேதி, பதினேழாம் தேதி, பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி இந்த தேதிகள் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் ரெண்டாம் தேதி, மூன்றாம் தேதி இந்த தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் மூன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் நான்கு, அஞ்சு, ஆறு இந்த தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்கு அஞ்சு, பன்னிரெண்டு, பதினேழு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் ஆறு, ஏழு, எட்டு இந்த மூன்று தேதிகள் சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசிக்கு ஐந்தாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும்.
உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள்னு பார்த்தாக்க எட்டு, ஒன்பது, பத்து இந்த மூன்று தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு ஒன்று, மூன்று, பதினாலு, இருபத்தி ஒன்று, இருபத்தி அஞ்சு இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் பத்து, பதினொன்று, பனிரெண்டு. அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு ரெண்டு, பதினொன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். சந்திராஷ்டம தேதிகள் பதிமூணு, பதினாலு இந்த இரண்டு தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பம் ராசி நண்பர்களுக்கு ஆறு, பனிரெண்டு, பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி நாலு இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் பதினைந்து, பதினாறு, பதினேழு இந்த மூன்று தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். அடுத்ததாக மீனம் ராசி. மீனம் ராசி நண்பர்களுக்கு மூன்றாம் தேதி, ஆறாம் தேதி, பனிரெண்டாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி இந்த தேதிகளெல்லாம் உங்களுக்கு யோக பலனை தரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். நண்பர்களே, இந்த பதிவில் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் அதிர்ஷ்ட தேதிகள் மற்றும் சந்திராஷ்ட தேதிகள் கொடுத்துருக்கிறேன். இந்த அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறத நமக்கு ஒரு நல்ல பலனை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். சந்திராஷ்டம தினங்களில் நமக்கான முக்கியமான விஷயங்கள் வந்து நடைபெறக்கூடிய நேரத்தில் ஒரு தடை தாமதங்களை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் அந்த நாட்களில் கவனமாக இருந்து பயணிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். விருப்பம் உள்ளவர்கள் பயன்பெறலாம். அடுத்த பதிவில் ஒரு மாதத்திற்கான அதிர்ஷ்ட தேதிகள் வெளிவரும். மிக்க நன்றி.